நீங்கள் எப்போதாவது வானத்தை பார்த்து அந்த மேகங்கள் என்ன சொல்கின்றன என்று யோசித்ததுண்டா? சூரிய வெப்பத்தால் பூமியின் நீர் ஆவியாகி மேலே சென்று குளிர்ச்சியான காற்றில் சிறிய நீர்த்துளிகளாக மாறுகின்றன. அவை சேர்ந்து தான் மேகம். அப்படி என்றால் எல்லா மேகங்களும் ஒரே மாதிரியா? இல்லை, அவைகளுக்குள்ளும் பல வகைகள் இருக்கின்றன. சில முக்கியமான மழை மேகங்களை பற்றி அறிவோம். Cumulus, Stratus, Nimbus, Cirrus. Cirrus வானத்தின் மேல் பகுதியில் மிதக்கும் மென்மையான பரவலான வெள்ளை மேகங்கள். இவை பெரும்பாலும் நல்ல வானிலையை காட்டும். நிம்பஸ் மேகங்கள். இவை மழையை கொடுக்கும் மேகங்கள். இதில் இரு முக்கிய வகைகள் உள்ளன. நிம்போஸ்ட்ராட்டஸ் மெதுவான மழை அல்லது பனி தரும். கியூமுலோனிம்பஸ் இடியுடன் கூடிய மழையை கொடுக்கும். ஸ்ட்ராட்டஸ் கீழே பூமிக்கு நெருக்கமான சாம்பல் நிறத்தில் வானை முழுவதும் மூடும் மேகங்கள். இதிலிருந்து தான் மெதுவான மழை அல்லது பனி விழும். கியூமுலஸ் பெரிய பஞ்சு போல் பிசைந்து நிற்கும் மேகங்கள். அவை அழகாகவும் சில நேரங்களில் பேரிடராகவும் இருக்கும். ஏனென்றால் பெரிய கியூமுலோனிம்பஸ் மேகங்கள் இடியுடன் கூடிய மழையை கொடுக்கின்றன. அப்படியானால் மேகங்கள் வானிலைக்கு முக்கிய சான்றுகள். ஒரு மேகம் வானிலை மாற்றத்தை கூறும் சின்னமாக இருக்கலாம். அதனால்தான் வானிலை அறிஞர்கள் மேகங்கள் தான் இயற்கையின் முகபாவங்கள் என்கிறார்கள். அடுத்த முறை வானத்தை பார்க்கும்போது அங்கே மிதக்கும் மேகங்களை பாருங்கள். அவை வெறும் நீர்த்துளிகள் அல்ல, இயற்கையின் அழகான விஞ்ஞான கதைகள். இது NammaSciTime, அறிவியலை சுவையாக சொல்லும் இடம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல வானத்தின் ரகசியங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.